நான் சொன்னேன்ற ஒரே காரணத்துக்காக அம்புட்டு தூரத்துலேருந்து வந்திருக்கீங்கப்பா, ரொம்ப சந்தோஷம்.
இதுல என்னங்கக்கா இருக்கு? உங்களுக்கு நான் செய்யாம வேற யார் செய்வா?
இல்லைப்பா, 1000 பிரச்சனைக்கு அப்புறம் இப்போதான் இந்த குடும்பமே அமைதியாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் ஒரு சில பிரச்சனையெல்லாம் ஆகிப்போச்சு. நம்ம பிள்ளைக்கு நல்ல பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணுன்றது தான் எங்கள் ரெண்டு பேர்த்தோட ஆசை. எம்புட்டு வரதட்சணை கேட்டாலும் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நல்ல குடும்பமாக இருக்கணும், பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கணும்.
அக்கா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம கிட்ட 3 குடும்பம் இருக்கு சரிங்களா? 3 மாப்பிள்ளையும் நல்லா படிச்சிருக்காங்க. ஒருத்தர் டாக்டர், ஒருத்தர் இன்ஜினியரு, ஒருத்தர் போலீஸு சரிங்களா?
ஓ சரிங்கப்பா.
டாக்டரை பொறுத்த வரைக்கும் அவர் தனியாக கிளினிக் வச்சிருக்காரு. எல்லாமே முடிச்சுட்டு நல்ல வருமானம் வருதுங்கக்கா.
சரி.
அதுக்கப்புறம் போலீஸுமே அப்படிதான், கவர்மெண்ட் உத்தியோகம் உங்களுக்கே தெரியும், நல்ல படிப்பு. இன்ஜினியர் மாப்பிள்ள ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த தம்பிக்கு வந்து மாதம் ஒரு 2 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்குது.
ஓ, அப்படியா? சரி சரி.
நீங்கள் சொன்னீங்கன்ற ஒரே காரணத்துக்காக நல்ல குடும்பமாக பார்த்தா எடுத்துட்டு வந்திருக்கேன் போட்டோ. நீங்கள் பார்த்துட்டு எதுன்னு சொல்லுங்க, அதுக்கேத்தாப்புல நம்ம பேசி பொண்ணு பார்க்கறதுக்கு வர சொல்லிடுவோம். நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே அந்த அளவுக்கு படிக்கல, ஒரு வேலை வெட்டிக்குன்னு போகல, எல்லாமே கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படியே இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். பூ மாதிரி நல்லா படிச்ச புள்ள, அந்த குணத்துக்கு ஏத்தாப்புல மாப்பிள்ளை இருந்தா அது போதும். எங்களை பார்க்குறாங்களோ இல்லையோ, பூ மாதிரி நல்லபடியாக பார்த்துக்கணும். அதெல்லாம் நீங்கள் சொல்லவா வேணும்? அதெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிற மாதிரி மாப்பிள்ளை போட்டால் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரிங்கப்பா.
போட்டோ இந்த கவர்ல இருக்கு, பார்த்துட்டு சொல்லுங்க. வாங்கிக்க.
சரிங்க தம்பி.
போட்டோ எடுத்து பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ சரிங்கப்பா.
அம்மா என் மனசை புரிஞ்சுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அம்மா கிட்ட அதை எதுன்னு சொல்லி கொடுத்து யாரோ மனசையே மாற்றி வச்சிருக்காங்க. பூமாரி நல்ல பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நம்மளே ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். ச்சே, அந்த குடும்பத்தில் பூமாரியை எப்படி நினைப்பாங்களோ என்னவோ தெரியல.
யோ, குழம்பு வையினா என்னையா உப்பள்ளி கொட்டி வச்சிருக்க? ஆ, எனக்கு என்ன சூடு சொரணை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? உப்பு போட்டு சூடு சொரணை வர வைக்கிறியா? ஆ?
செல்லாக்குட்டி, நான் வேணும்னு பண்ணலடா. உப்பு போட்டு குழம்பு கிண்டி வச்சுட்டு போயிட்டேன்டா. இந்த பிக் பாஸ்ல பாரும் கமருதீனும் வெளியே போனாங்களா, அதை பார்த்த கொண்டாட்டத்துல அப்படியே மெய் மறந்து நின்னுட்டேன். அதனால கொஞ்சம் அப்படி இப்படி ஆயிப்போச்சு. மறுபடியும் வந்து குழம்புல உப்பு போடலன்னு நினைச்சு இன்னொரு கை போட்டுட்டேன்டா. அதுதான் அப்படி ஆயிப்போச்சு. இந்த ஒரு தடவை பொறுத்துக்க, அடுத்த தடவை நல்லா சமைச்சு கொடுக்குறேன்.
நீ ஒரு தடவை கிழிச்சதே போதும், இதை எடுத்துட்டு போய் நாய்க்கு தட்டு.
என்னம்மா இப்படி சொல்ற?
எவரு ஆசைப்பட்டு உன்னை கறி எடுத்துட்டு வா, ஆக்கி கொடு சாப்பிடுவோன்னா எல்லாத்தையும் வீண் பண்ணி போட்டு பேசுறியா பேச்சு, குத்தி போடுவேன் பார்த்துக்க.
செல்லாக்குட்டி மன்னிச்சிருடா தங்கம். இப்ப என்ன, இது சாப்பிட முடியல அவ்வளவுதானே. இந்த இரு, உடனே போய் கடையில கறி வறுவல் வச்சிருப்பான், போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓ, அதையாவது போய் உருப்படியா வாங்கிட்டு வந்து தொலை.
எப்பயுமா நம்ம தப்பு பண்றோம்? ஏதோ இன்னைக்கு முன்ன பின்ன ஆயிப்போச்சு. அப்படியே அந்த கொண்டாட்டத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு அசந்து போட்டுட்டேன். அதுக்கு என்னமோ அவன் இந்த கத்து கத்துறா.
அண்ணே.
அடங்கொப்பத்தா தாமிரபரணியில தலைமுழுக இவன் எப்படா இங்க வந்து உட்காந்தா? இவனுக்கு தான் வீடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்க போய் படுத்து தூங்க வேண்டியதானே. ராத்திரி நேரத்துல இவன் என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க உட்காந்து? ஐயோ, வீட்டுல என் பொண்டாட்டி கிளி கிளின்னு கிழிச்சதெல்லாம் காதுல விழுந்திருக்குமோ? ஐயோ, இவனை பார்த்தா கேட்டிருக்குமா கேட்காத மாதிரி இருக்கானானே ஒண்ணும் புரியலையே. இப்ப என்ன பண்றது? அதெல்லாம் அக்கம் பக்கம் பார்த்து பேசுடி, ராத்திரியில அதுவும் பேசாதடின்னு என் பொண்டாட்டியில கால்ல விழுந்து கதறேன் கெஞ்சுறேன். படுபாவி கேக்குறாளா? வாழு வாழு வாழுன்னு கத்துறா. சரி போவான். டிவி ஒண்ணு போட்டுட்டா போதும், உங்களுக்கெல்லாம் நிலையே இருக்கிறது தெரியாது.
என்னங்கண்ணே ராத்திரி நேரத்தில் வாக்கிங்க?
வாக்கிங்ல ஒண்ணும் இல்லப்பா. என் வீட்டுல இருக்காளே குந்தாணி, நல்லா தின்னுபிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருப்பா. அப்படியே டிவியை பார்த்துக்கிட்டு குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி அதை உப்பள்ளி கூட்டி விட்டாப்பா. அது வேற வாயிலேயே வைக்க முடியல. வெளியே எதுவும் தட்டுவோன்னு பார்த்தா நாய் எதுவும் பூனை இது சாப்பிட்டுன்னா செத்து போயிடும். அதனால கடையில போயிட்டு சாப்பாடோ குழம்பு ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வந்தோம்னா ராத்திரி டிப்பனை முடிச்சு போடலான்ட்டு தான் கிளம்பிட்டேன். நீ சாப்பிட்டியாப்பா?
இல்லைண்ணே, இனிமே தான் சாப்பிடணும்.
வேணும்னா வாவே, வண்டியில போயிட்டு அப்படியே ஒண்ணா வாங்கிட்டு வருவோம்.
ஆல்ரெடி நான் வாங்கிட்டு வந்துட்டேனே.
சரிப்பா, சரி பாரு, எனக்கு வேலை கிடக்கு, நான் வாரேன்.
ஏ
என்னப்பா தம்பி?
பாவம் உங்க பொண்டாட்டி உங்களுக்காக சமைச்சு கொடுத்தாங்க, கொஞ்சம் உப்பு கூடி போச்சு, அதுக்கு போய் இப்படி கோவப்பட்டு வீட்டை விட்டு கிளம்புறீங்களேண்ணே, தப்பு இல்லையா?
ஏப்பா, நமக்கெல்லாம் நாக்குக்கு ருசியா சாப்பிட்டு பழக்கம். இவன மாதிரி என்ன உப்பு சப்பு இல்லாம நம்ம சாப்பிடுவோம் சொல்லு பாப்பா. அதான் போய் வாங்கிட்டு வாரேன்.
ம், சரி சரி.
எனக்கு வந்து கோவத்துக்கு அடிச்சு பிடிச்சி 4 சாத்து சாத்தி போடுவேன். ஆனா நான் வந்து நல்ல குடும்பத்தில் பிறந்ததுனால எனக்கு வந்து இந்த பொண்ணுங்களை அடிக்கிறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது.
பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குறது மட்டும் பிடிக்கும் அப்படிதானே?
I mister, what is this?
அண்ணே முழுசா நனைஞ்சாச்சு, இனி முக்காடி எதுக்கு?
ஏய் தம்பி, அப்ப மொத்தமா தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சாவா? புரிஞ்சிருச்சு.
டேய் தம்பி, இந்த ஊருக்குள்ள அண்ணே ஒரு மரியாதையை கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன்டா. நீ வீடு குழி தோண்டி புதைச்சிட்டு போயிடாதடா.
ஏனே ஏனே இப்படி எதுக்கு இப்படி பயந்துகிட்டு இருக்கீங்க?
அதை ஏன்பா கேக்குறேன்?
சரி விடுங்க, நான் கேட்கல,
இங்க பாரு, நீ கேளு, சொல்றதை கேளு.
சொல்லுங்க.
அப்பா அதான் இல்லாத பையன் நானு. என் மாமன் தான் என்னை வளர்த்தது. அந்த ஆளு தான் சொன்னான், கல்யாணம் பண்ணுடா உன் வாழ்க்கை ஓஹோ இருக்கும்னு. சரி, அந்த ஆளு பேச்ச கேட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வீட்டோட மாப்பிள்ளைய ஆள் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு தான் எந்த கூட பிறந்தவனும் இல்லை பெத்தவனும் இல்லையே. சரி, இந்த வீட்டுல போயிட்டு ஐக்கியமாயிருவோம், நம்மள ராஜா பகதூர் மாதிரி வச்சுப்பாங்கன்னு பார்த்தேன். கடைசியில வீட்டுக்கு மாட்டுச்சாணி எல்லாம் கூட வைப்பாங்கன்னு நினைச்சு பார்க்கல.
ஐயோ,
காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே கிடக்கணும்.
கோலம் கூட வானே.
கோலம் மட்டுமா, வீட்டுல பாத்திரம் கழுவுறது, சாக்கடை அள்ளுறது கூட நான் தாயா. அம்பிட்டு கஷ்டப்பட்டு தான் இந்த வீட்டுல கஞ்சி குடிக்கிறேன். என்ன வெளியே அப்படியே பில்டப் காட்டிக்கிட்டு அப்படியே மீச முறுக்கிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். நீ இது வெளியே எதுவும் சொல்லிவிடாதீங்க, அப்புறம் ஒரு பையன் என்ன மதிக்க மாட்டான்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆனா எனக்கு நான் வந்த புதுசுல நீங்க கோலம் போடும்போதே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா நீங்க திட்டிக்கிட்டே இப்படி அப்படின்னு போடுறதுல நான் தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். மொத்தத்துல நீங்க சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்காரன் அப்படிதானே?
ஆமா.
என்னங்க
வா ஜானகி.
படுக்கலையா நீங்கள்?
எங்க தூங்குறது, தூக்கமும் வரல. எவ்வளோ நேரம் தான் புரண்டு புரண்டு படுக்கிறது.
கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கி இழுத்து போத்தி படுத்தீங்கனாலே நல்லா தூக்கம் வரும்.
மனசு சரியில்லை, அதான் தூக்கமும் இல்லை.
ஏங்க அப்படி என்ன ஆச்சு?
பின்ன என்ன, இந்த அம்மா பண்ண வேலை, சாமி சந்தோஷம்லாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? இந்த அம்மா வாய்க்கு வந்தபடி யாராக இருந்தாலும் பேசப்படுது. நம்ம வீட்லேயும் ஒரு பையனை வச்சிருக்கோம். நாளைக்கு அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி தானே.
ஏங்க நம்ம தப்பை சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு மாதிரி ஒன்று அமைஞ்சிருக்குங்க.
என்ன சொல்ற?
இல்லைங்க, கார்த்தி இன்னைக்கு அத்தை வீட்டுக்கு போனானாமா. அத்தை எனக்கு ஃபோன் பண்ணாங்க. கார்த்தி என்னால் தான் பூமாரியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் முன்னாடி இப்படி ஆயிட்டு, அதனால் பூமாரியை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் முறைப்படி வந்து பொண்ணு கேளுங்கம்மா அப்படின்னு சொன்னானா. அத்தை தான் வந்து அவனை திட்டிட்டாங்களாம். அதுவும் இல்லாமல் அத்தை தான் அவங்கக்கிட்ட பூமாரியை பற்றி அவங்க குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்காங்க. இதனால் அத்தையும் பண்ண மாட்டேன்றாங்களாம். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நல்ல குடும்பம், உங்களையும் நல்லா பார்த்துப்பாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். அதனால அத்தையும் மனசு மாதிரி அந்த வீட்டில் பொண்ணு கேட்கலான்னாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நல்ல விஷயம்தான். ஆனால் நம்ம ஏற்கனவே இந்த விஷயத்துல மூக்கு நுழைச்சி பிரச்சனை, மறுபடியும் எப்படி அப்படி?
ஏங்க எதை பற்றியும் யோசிக்காதீங்கங்க. மனசு முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி அதை பற்றி யோசிச்சு என்ன ஆக போகுது? அன்னைக்கே மார்கழி 1 அன்னைக்கு பஜனை பாடி வரும்போதே பூமாரியை பார்த்தோன்னே என் மனசுக்கு ஏதோ தோணுச்சு. அந்தபடியே இப்படி நடக்குது இல்லைங்க. இதுவும் அதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம்ல.
சரி, என்னன்னு பார்ப்போம்.
நாளைக்கு அத்தை வாரேன்னு இருக்காங்க. வந்தால் நம்ம போயிட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு வரலாம். நாளைக்கு வேலைக்கெல்லாம் போவாதீங்க.
சரி.
வாழ்க்கையே வேஷம், இதுல பாசம் என்ன நேசம் என்ன, எல்லாமே மோசமா போகுது, வாழ்க்கையே போகுது. என்ன பண்ணி தொலைச்ச என் வாழ்க்கை குழி தோண்டி தான் புதைச்சிட்டியே, கை கொடுக்கிற மாதிரி வந்தியே, கழுத்தை பிடிச்சி நெரிச்சியே, எனக்கே புரியலையே என்னோட தப்பு.
என்னங்க?
ஏய், என் கண்ணு முன்னாடி நிற்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த வீட்டில் உனக்கு கழுத்தில் நான் தாலி கட்டின ஒரே பாவத்துக்காக மூளையில் எங்கிட்டயாவது கடைன்னு சொன்னேன். அதை மீறி நீ என் முன்னாடி வந்து நிற்கிறேன்னா உன்னை எம்பிட்டு திமிரு இருக்கணும். அடிச்சேன்னு ஐயே அப்படியே பூமிக்குள்ளே பூந்துருவ.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். அதுக்குன்னு இப்படி வீட்டுக்குள்ள வச்சு குடிச்சிட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு?
ஏண்டி, உன்னோட ஆசையாலையும் உன்னோட அவட்ட குணத்தாலையும் தாண்டி இன்னைக்கு நான் இப்படி மாறினேன். ஒழுங்கா அனிமுனு கினிமுனுன்னு எதுவும் போகாமல் இருந்திருந்தா இன்னைக்கு காசு பணம்லாம் கையில் தங்கி இருக்குண்டி. ஆட்டக்காரி, அவதி பிடிச்சி கடைசியில் என்னை எப்படி குடிகாரனாக்கிட்டியடி. உன்னை கட்டின பாவத்துக்கு கோடீஸ்வரனா அவனு பார்த்தா கடைசியில தெரு கோடியில நிக்க வச்சுட்டியடி படுபாவி.
நான் என்ன பண்ணுவேன்? யாரோ ஒருத்தனை நம்பி தானே நீங்க எல்லாம் பண்ணீங்க.
ஏய் ஏய், நீ பேசாத. நீ பேசுனன்னு ஐயே மண்டைக்கு ஏறுது சரியா? ஒழுங்கு மரியாதையா போயிடங்கிட்டு. இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசினாலும் மனுஷனா இருக்க மாட்டேன். போயிடு போயிடு, கண்ணு முன்னாடி நிக்காத.
இங்க பாருங்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இதோட 10வது பாட்டில் இப்படி தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு கெட்டு போயிடுங்க.
ஏய், என் உடம்பு தண்டி கெட்டு போகுது, உனக்கு என்ன? உனக்கு என்ன?
எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கலாம் சாப்பிட்றதுக்கு. நீங்க மட்டும் பாட்டில் பாட்டில் வாங்கிட்டு வந்தீங்க, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏண்டி, சாப்பாடு வாங்கிட்டு வர்றதா? எவ்வளோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன். நல்லா மூக்கு முட்டை கொட்டிக்கிட்டு இருந்தல்ல, அந்த கொழுப்பெல்லாம் கரையட்டும். பட்னியா கடை.
முந்தா நேற்று சாப்பிட்டது போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஒன்றும் சாப்பிடல, இன்னைக்கும் ஒன்றும் சாப்பிடல.
சாப்பிடலன்னா நான் என்ன பண்ண முடியும்?
இருக்கிற நகை பணத்தெல்லாம் நான் விற்று அடகு வச்சு எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ கையில் சுத்தமாக காசு இல்லை. இல்லைன்னா ஆர்டர் போட்டாவது நான் சாப்பிடுவேன்.
ஆர்டர் போட்டு சாப்பிட்றியா? ஏண்டி, நீ ஊரில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ஆர்டர் போட்டுக்கிட்டே இருப்ப, நாங்கள் எல்லாம் கூட கும்பிட்டு போட்டுக்கிட்டே இருப்போமா?
என்னங்க இப்படி பேசுறீங்க?
அப்படிதான் நீ பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். உன்னால தான் எல்லாமே போச்சு. என்னை பெத்த தாய், என் தெய்வம், என் மகாராணி, என் வயிறு காயக்கூடாதுன்னு அது பச்சை தண்ணியை குடிச்சிட்டு என் வயிற்றை நிறைக்கும். ஆனால் நான் அதுக்கு நான் பற்றி யோசிக்காம உன் வயிற்றை நிறைக்கணும்னு நான் யோசித்தேன். கடைசியில் என்னை குடிகாரனாக்கிட்டல நீ.
ஏங்க இப்படி பேசுறீங்க? மனசு கஷ்டமா இருக்கு.
எங்க அப்பா அம்மாவும் விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்களும் இப்படி பேசுனா எப்படி? ஒரு 10 ரூபா இருந்தா கொடுங்களேன், குழிப்பணியாரமாவது வாங்கிட்டு வந்து சாப்பிட்றேன்.
10 ரூபாயா? என்கிட்ட 10 பைசா கூட இல்லை, ஓடிரு.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் நான் பேசுவேன்.
உங்களை நம்பி வந்தேன், வயிறெல்லாம் வலிக்குது.
வயிறு வலிக்குதா? கை கால் நல்லா தானே இருக்கு. ஓ, நாலு வீட்டில் போய் கையேந்தி நில்லு, போடுவாங்க. ஏய், என்ன அழுது நடிக்கிறியா? ம், சாத்தி போடுவேன் சரியா? உன்னையெல்லாம் கையால் தொட்டா கூட பாவம் வந்து சேரும். அதான் என் காலால் தொடுறேன். போடி எங்கிட்ட போறிய எட்டி ஒரு மிதி மிதிக்கவா படி. வந்துட்டா அப்பதான் சோறு சோறுன்னு. முதல்ல இவ்வளோ தொட்ட காலால் பெனாயில ஊற்றி கழுவணும். இவ பாவம் நம்மளுக்கு ஊட்டிக்கும்.
எம்மா எம்மா, எனக்கு மட்டும் 2 பணியாரம் கொடுமா.
டேய் சாப்பிடுங்கன்னு தானே எல்லாம் தட்டில் போட்டு வச்சிருக்கேன். உங்கள் அப்பா வந்துடட்டும். இந்தா வந்துட்டு இருக்காராம்மா, பக்கத்தில் வந்துடுவார். வந்தோடனே சாப்பிடலாம், இருங்க.
என்னம்மா?
இங்கே பாரு, அப்பா வந்துடுவாருன்னு சொன்னேன்.
அம்மா அப்பா வந்துட்டாருமா. எப்ப சீக்கிரமா வாப்பா.
என்ன ஒரு கடையை போடுற மாதிரி வெளியே உட்காந்துக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வேற லீவ் இல்லை, வெளியவும் ஆடிக்கிட்டே இருக்கிறேன்னு இதுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா இதுங்க வெளியே நின்றுக்கிட்டு ஆடுறது எங்கிட்ட விழுந்து வரைக்கிச்சுன்னா அப்புறம் அது வேற ஒன்று. அதான் சரி அடுப்பு இங்கே போட்டு இங்கே குளிப்பண்ணி அரைஞ்சிட்டு இந்த இதுங்க விளையாண்டுருந்துச்சுங்க. அப்படியே பக்கத்துலேயே நம்மளும் பார்த்த மாதிரி இருக்கும், சமையல் வேலை செஞ்ச மாதிரி இருக்கும்ட்டு இங்கே வச்சு எல்லாம் செஞ்சுட்டேன். கை கால் அலம்பிட்டீங்களா?
ஆ, கை கால்லாம் அலம்பிட்டு வந்தாச்சு.
சரி வாங்க உட்காந்து சாப்பிடுங்க.
பா, நீ வந்தா அம்மா சோறு போடுவேன்ட்டு உட்காரவே வச்சிருதுப்பா. நீ நேரமா வாப்பா.
நேரமாக வந்திருப்பேன். அங்கே உங்கள் பாட்டி கூப்பிட்டாங்களா, அதனால அங்கே போயிட்டு வரதுக்கு லேட் ஆகி போச்சு.
யாரு, தங்காத்தையா?
ம், பெரியம்மா தான் கூப்பிட்டாங்க. பூமாரி எங்க?
அத்தை உள்ள இருக்காங்கப்பா, இருப்பா கூப்பிடுறேன். அத்தை அப்பா கூப்பிடுறாங்க.
அண்ணே சரி வாங்க, முதல்ல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே பேசுங்க, உட்காருங்க. அத்தை என்னங்க சொன்னாங்க?
நம்ம பூமாரிக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, அதான் புரோக்கர் கிட்ட பேசினாங்களாமா. 3 மாப்பிள்ளை ஃபோட்டோ வந்திருக்குதாமா, நாளைக்கு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. பூமாரிக்கு நமக்கு எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கோ அவங்கள பார்த்து பேசலான்னு முடிவு பண்ணியாச்சு.
அப்படியாங்க, சரி சரி.
நம்ம பார்த்தா கூட ஏனோ தானே மாப்பிள்ளை பார்ப்போம். ஆனால் பெரியம்மா நல்லா செலவு பண்ணி பார்த்துருக்காங்க. ஒருத்தர் போலீஸா, இன்ஜினியரா, டாக்டரா, அப்படியெல்லாம் பெரிய பெரிய இடமா பார்த்துருக்காங்க.
டேய் தம்பி, அடுத்த வாரத்துலேருந்து கல்யாண தேவையானது எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஊருப்பட்ட செலவு கிடக்கு. அதுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
பார்த்துக்கலாமா, இதுக்கு தான் சொல்கிறேன் சிம்பிளாக பண்ணலான்னு. நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், சிம்பிளாக பண்ணுவேன். நான் என்ன 10 பிள்ளைய பெற்று வச்சுருக்கேன், ஒத்த பிள்ளைய பெற்று வச்சுருக்கேன். உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறோம்? ம் ம் எங்களுக்கு தான் ஏனோ தானன்ற மாதிரி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்கள் புள்ள உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல.
இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி கல்யாணம் பண்றதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிட்டு பின்னாடி அந்த கடன் அடைக்கிறதுக்கு நிம்மதி இல்லாம ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டு கிடக்கணும்.
இந்த காலத்தில் யாருக்கு தான் கடன் இல்லாமல் இருக்குது? எல்லாத்துக்கும் கடன் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் பிள்ளைங்களோட சந்தோஷத்துக்காக கடன் வாங்காமல் வேற எப்படி?
மா, நான் அதை சொல்லலம்மா, முதல்ல புரிஞ்சுக்கோ.
என்ன?
பாரு, நான் வாங்குறது 25,000 ரூபாய் சம்பளம், சரியா? இப்போ நம்ம 3 பேத்துக்கு மட்டுமே மாசம் ஒரு 10,000 பக்கம் அது இதுன்னு சொல்லி செலவாகுது. மீதி 15,000 சேவிங்ஸ்ல போடுறோம், வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கடன் வாங்கணும்னா மாசமே அதுக்கு ஒரு 20,000 20,000 அப்படி இப்படின்னு கட்டுற மாதிரி ஆயிப்போச்சுன்னா என்ன பண்ணுவ? அப்புறம் நிம்மதி இருக்குமா சொல்லு பார்ப்போம். இதுலயும் வந்து மூணாவது இன்னொரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு நாலாவதா வரும்போது அப்ப இன்னமும் செலவு அதிகமாகும், சரியா? அதனால நம்ம கடன் வாங்கியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேணாம், சரியா? சிம்பிளா பண்ணி முடிப்போம். ஒரு நாள் ஆசைக்கு எதுக்கு மேடையை உடைக்கணும்?
அட போடா, எல்லா பயல்களும் அப்படி கல்யாணம் பண்ணணும் இப்படி கல்யாணம் பண்ணணுன்றாங்க. எங்கள் பையன் உனக்கு நாங்களே எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா நீ என்னமோ பொசுக்குன்னு இப்படி சொல்கிற?
ஏம்மா, நான் உண்மையை சொல்றேம்மா, ரியாலிட்டி இதுதான். கடன் வாங்கி கல்யாணத்தை பண்ணிட்டு பின்னாடி நிம்மதி இல்லாம இருக்கணும். வாழ்ற வாழ்க்கையில 10 ரூபா சம்பாதிச்சாலும் நீ அப்பாவும் நிம்மதியா இருக்கீங்க. இந்த மாதிரி நிம்மதியா இருக்கணும். நிம்மதியா இருக்கிறது இருக்கட்டும், முதல்ல ஆத்தாள் மகனும் சேர்ந்து கொஞ்சம் நவுந்து படுங்கடா. நான் நிம்மதியா படுக்கிறதுக்கு இன்னும் ஒட்டுல இருக்கேன், இன்னும் கொஞ்சம் இருந்தா நான் கீழே விழுந்துருவேன்.
இந்த ஆள் வேற. நீ முன்ன வந்து படுக்க வேண்டியதானே, ஆடி அசைஞ்சு வந்தா அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இல்லைன்னா மட்டும் அப்படியே நவுந்து தான் தள்ளிடுவீங்க ரெண்டு பேரும்.
ஏய் தம்பி, ஒரு பெரிய கட்டிலா வாங்கணும்டா, இடமே பத்த மாட்டேங்குது.
ஆமாண்டி, பெரிய கட்டிலு. கல்யாணம் ஆனவன் அவன் நம்ம கூடயா படுப்பான்? அவன் மருமகளோட போய் உள்ள படுத்துக்குமா?
அதான் தெரியுதுல, அப்புறம் என்ன, கம்முன்னு படு.
நம்ம வாயடக்கிறதுக்கு தான் இருப்பாங்க.
கல்யாணத்துக்கு டெக்கரேஷனுக்கு அதுக்கு இதுக்குன்னு ஆள் கூப்பிடணும். இந்த பந்தல்லாம் பார்த்தீங்கன்னாடா தம்பி, இந்த யூடியூப்பில் உங்கள் அப்பன் காட்டினாரு, சூப்பர் சூப்பராக இருக்குடா. அந்த மாதிரி பந்தல்லாம் போடணும்டா தம்பி. இந்த ஊரில் யாருமே பண்ணாத அளவுக்கு பண்ணணும்.
நான் அந்த அளவுக்கு பண்ணுங்க. எனக்கு கல்யாணத்தப்போ ஒரு 30,000 தான் இங்கிட்டு வெட்டிருங்க.
30,000மா? எதுக்கு?
வேற எதுக்கு? இந்த ஆறுமுகத்தோட பையனோட கல்யாணம் ஊர் முழுக்க மெச்சணும்ல, அதான்.
வெச்சரத்துக்கும் நீ 30,000 கேட்டதுக்கும் என்ன இருக்கு?
வேற என்ன, எல்லாத்துக்கும் சரக்கு வாங்கி ஊத்தணும்.
தானே சரக்கு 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 அப்படியே எட்டு உதச்சேன்னு வை, அப்படியே போய் செவுத்துல முட்டிடுவேன்.
புருஷன் சந்தோஷமா இருந்தாலும் பொண்டாட்டிங்களுக்கு பிடிக்காதே.
இந்த பயலுவ தூங்கிட்டாளுக. வீட்டுல பல்கா பணம் வச்சிருக்காங்க. ஆளுக்கு தெரியாம ஆட்டைய போட்டுருவோமா, இல்ல இவங்களும் எழுப்பி அவனுங்களோட சேர்ந்து போய் ஆட்டைய போடுவோமா? என்ன பண்றது? முதல்ல அந்த அம்மா தூங்கிருச்சா இல்லை முழிச்சிருக்கான்னு தெரியல. எப்படியும் இவ்வளோ கட்டு பணம் கொண்டு வந்து வைக்கிதுன்னா அப்ப இது சரியான பணக்கார பாட்டியா தானே இருக்கும். அதுவும் இல்லாம நம்மள மாதிரி ஆளுங்களெல்லாம் வீட்டுக்கு வர வச்சு சமைச்சு போடுது. ஒவ்வொருத்தருமே 30,000 40,000 கொடுப்பாங்க. அந்த பணமே இந்த அம்மாவுக்கு பெரும் பணமா சேரும்.
அப்ப இந்த வீட்டுல நகை நட்டுன்னு எல்லாம் ஊறுபட்டது இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, போய் பார்ப்போம். இந்த அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கு. அந்த பீரோ சாவி எங்க வச்சிருக்குன்னு தெரியலையே. தலைவாணிக்கு அடியில எதுவும் வச்சிருக்கா, இல்ல வேற எங்கேயும் வச்சிருக்கா? முதல்ல நல்லா பார்த்துருந்துருக்கலாம். ஆனா சாவியை வேற இடுப்புல சொருவிக்கிட்டு வந்துருச்சு இந்த அம்மா. இப்ப என்ன பண்றது? இங்கிட்ட எதுவும் இருக்கான்னு பாப்போம்மா.
தம்பி என்னப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க. அது
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
அது அது
என்னப்பா அது இதுன்னு இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
தண்ணி தண்ணி.
தண்ணியா?
ஆமாங்க, நைட்டெல்லாம் ஒரே இருமலா இருந்துச்சு, அதான் தண்ணி குடிக்கணும்னு நினைச்சேன். எங்கிட்ட தண்ணி இருக்குன்னு தெரியல, அதான் உங்களை எழுப்பலான்னு எழுப்புனேன்.
எழுப்பலான்னு எழுப்புனீங்களா? அதுக்கு நீங்க கூப்பிட்டுருக்கலாம்ல, அதை விட்டுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
இல்லைங்க, அக்கா அக்கான்னு உங்களை கூப்பிட்டேன், உங்களுக்கு கேட்கல, அதான் சரி தட்டி எழுப்புன்ட்டு தான்.
தம்பி, உங்க ரூம்ல தான் தண்ணி வச்சேன்ல, அதுல இருக்கும்ல ஜக்குல.
இல்லைங்க, ஜக்கில் உள்ள தண்ணியை அந்த பயலுங்க குடிச்சிட்டானுங்க, எனக்கு இல்ல வேற, அதான்.
சரி சரி இருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் எசக்கு பசக்க ஆயிருந்தா என்ன பண்றது? புடிச்சு சாத்து சாத்துன்னு சாத்திருக்கும் போலயே இந்த அம்மா. ஐயோ ஆண்டவனே.